கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே இந்த ஆறாவது மாதத்தை, ஜூன் மாதத்தை காணும்படிக்கு கர்த்தர் நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்திலேயும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா அறுபதாம் அதிகாரத்துல முதலாவது வசனம், எழும்பு பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. அன்புக்குரியவர்களே, நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகவே தேவாதி தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தையை உனக்கும் எனக்கும் அளவில்லாமல் கேட்கிறவர்களுக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி அவர். யோவான் ஒன்று ஒன்பதாவது வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியானது அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது பிரகாசிக்கிறவர்களாக நம்ம காணப்படுவோம். ஆகையினாலே சோர்ந்து போகக்கூடாது. இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலையிலும் அவரே நம்மை நோக்கி பார்த்து பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தை மேலே தாகம் கொண்டவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களை, நாம் ஜெபிக்கலாமா? இரக்கமும் தெய்வம் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஆறாவது மாதத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா, நீ தேவாதி தேவன் அறிந்திருக்கிறபடினாலே எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியே உடைய வெளிச்சத்தினுடைய பிள்ளைகளாக உம்முடைய வல்லமையினாலே, உம்முடைய தயவுனாலே, உம்முடைய கிருபையினாலே நிரப்பி நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய மன விருப்பங்கள் வாஞ்சிகளால் நிறைவேற்றி பரிசுத்த ஆவியானவரே, நீ பரத்திலிருந்து ஆண்டவரே எங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிற தேவன் அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். நீரே காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதேயும். ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷம் வழி நடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்துள்ள சகல பரிசுத்தவான்கள் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.